ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம அலிஃப் டு ஷீன் வரைக்கும் நம்ம படிச்சு முடிச்சிட்டோம் இல்லையா arabic alphabetல. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஸ்வாது. இங்க வந்து சாதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி படிக்க கூடாது. இது வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னா ஸ்வாது, ஸ்வா அப்படி சொல்லணும். ஸ்வாது அதுதான் கரெக்டான ப்ரொனன்சியேஷன். ஸ்வாத் அப்படின்னு சொல்லி சொல்லணும். எப்படி போடணும்னா நம்ம கண்ணு வரைவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டு அதுக்கப்புறம் ஷீனுக்கு நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி கீழே இழுத்து விடுறோம். நல்லா பாத்தீங்கன்னா மேல இருந்து இப்படி ரவுண்ட் மாதிரி போடணும். அதை என்ன பண்றோம், மேல இழுத்துட்டு அங்க இருந்து என்ன பண்றோம், திருப்பி கீழே என்ன பண்றோம், சீனுக்கு போட்ட மாதிரியே என்ன பண்றோம், அதே மாதிரி கீழே இழுத்து விடுறோம். இது எப்படி சொல்லணும்னா ஸ்வாது அப்படி சொல்லி சொல்லணும். இங்க சி சி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி படிக்கக்கூடாது, சாதுன்னு படிக்கக்கூடாது. சாது சாத் அப்படின்லாம் படிக்கக்கூடாது, தப்பு. அப்படி படிக்கிறது ரொம்ப தப்பு. அப்படி படிக்கக்கூடாது, ஸ்வாது அப்படின்னு சொல்லி சொல்லணும். இப்போ இங்க நான் எழுதியிருக்கேன் பாருங்க, இதுக்கு அரபி வேர்டு எழுதியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஸ்வாத் எப்படி போடணும் அப்படின்னா இப்ப பாருங்க நான் எழுதி காமிக்கிறேன். நம்ம கண்ணு வரைவோம் இல்லையா, அந்த மாதிரியே வரைஞ்சுக்கணும். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக அப்படி சொல்றேன். நம்ம இப்படி போட்டுட்டு மேல போயிட்டு அங்கிருந்து என்ன பண்றோம், திருப்பி அப்படியே கீழே வந்து மேல வந்துடணும். ஓகேவா, புரிஞ்சுச்சா உங்களுக்கு? இப்படிதான் போடணும் ஸ்வாது. இப்ப இது என்ன சொல்லணும், ஸ்வாது. இங்க நான் தூ போட்டிருக்கனால நீங்க ஸ்வாது அப்படின்னு படிச்சிடக்கூடாது, ஸ்வாது அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஓகேவா, ஸ்வாது எப்படி படிக்கணும்னா ஸ்வாது. இதுக்கு வேர்டு வந்து அரபி வேர்ட் சலாத். ஸ்வலாத், ஸ்வலாத் அப்படின்னா தொழுகை, பிரேயர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா, ஸ்வலாத் ஸ்வலாத்துன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாமே தொழுகையை குறிக்கக்கூடியது. ஓகேவா, ஸ்வலாத்னா என்ன, தொழுகை. ஸ்வலாத்னா தொழுகை, பிரேயர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா, புரிஞ்சுச்சா உங்களுக்கு? இந்த வேர்டு வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், அதிகமா குரான்லயும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பிராக்டிஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.